புவி வாழ் கவரா நாயுடு திருமண தகவல் மையம். இது கோவை மாவட்டத்திலிருந்துங்க ஆன்லைன் மூலமாக வந்து இந்தியா முழுவதும் ஏன் உலகெங்கும் இருக்கக்கூடிய நமது நாயுடு மக்களுக்கு தனது சேவையை செஞ்சிட்ருக்காங்க. நாங்கள் எங்கள் குடும்பம் இதுக்காக இந்த சேவையை செஞ்சிட்ருக்கோம். வேறு எதுவுமே கிடையாதுங்க. 100% உண்மை. இது யூடியூப்பில் போட்டாங்கிறதுக்காக வந்து நீங்கள் வந்து ஐயோ இதை வந்து ஏமாற்றிடுவாங்க அப்படி இப்படின்னு சொல்கிறது வந்து நீங்கள் வந்து உங்களை ஏமாத்துறது. 40 ரூபா ஒரு ஜாதகத்துக்கு பதிவு கட்டணமும், முன்னாடி பணம் கொடுங்க பின்னாடி பணம் கொடுங்கங்கிறதெல்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க. 40 ரூபா தான். நீங்கள் 15 ஜாதகத்துக்கு பணம் கட்டுறீங்க. அந்த 15 ஜாதகத்தை வந்து நீங்கள் எடுத்துக்கிறீங்க. நீங்கள் உங்களுக்கு உண்டான ராசி நட்சத்திரத்துக்கு உண்டான ஜாதகங்கள் நாங்கள் கொடுப்போம். அதில் நீங்கள் செலெக்ஷன் பண்ணி கொடுத்தீங்கன்னா அதில் ஃபோன் நம்பர் அட்ரஸ் கொடுப்போம். நீங்கள் டேரெக்டாக பொண்ணு வீட்டை கான்டாக்ட் பண்ணிக்கலாங்க. 100% உண்மைங்க. எல்லோரும் வாங்க, உங்கள் திருமணத்தை முடிச்சுக்கலாம். ஆகையால் நமது இன மக்களுக்கு இது தெரியப்படுத்தி அனைவரையும் இணைந்து ஒத்துழைப்பு தாருங்க நண்பர்களே, சொந்தங்களே. வணக்கம்.